கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட சோலைவெட்டுவான், மயிலப்பஞ்சேனை, கண்டைக்காடு முதலான பகுதிகளில் செய்கை பண்ணப்பட்ட வேளாண்மை மழை வெள்ளம் காரணமாக நீரில் மூழ்கி அழிந்துவிட்டதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இப்பகுதிகளில் இருநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலப்பரப்பில் வேளாண்மை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இங்கு செய்கை பண்ணப்பட்ட வேளாண்மைகளை விட புல் அதிகமாக காணப்படுவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். விவசாயத்தை நம்பி வாழும் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அரசாங்கம் இதற்கான இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதே மாதிரி நாங்கள் விவசாயம் செஞ்சோம், களம்பட்டு எல்லாம் அழிஞ்சு கிடக்கோம். ஆ இப்போ பொருளாதார பிரச்சனை, தேங்காய், அரிசி எல்லாம் விலை. தேங்காய் கூட வாங்கல. என்ன செய்யணும்? அரசாங்கம் உரிய நிறுவனங்கள் வந்து இதை பார்வை விட்டு உதவிகளை செஞ்சு தரணும். மக்கள் கஷ்டப்படுறதுக்கு உதவி செய்யறத அரசாங்கத்தை தெரிவு செய்யறது. அரசாங்கம் வந்து இதை கவனத்துக்கு எடுக்கணும். இன்றைக்கு பாருங்க, ஈவர் காசு இல்லாம கூட நாங்கள் இருக்கோம். ஆஹ் எத்தனை ஏழைகள், கல்பஞ்சாய்மார்கள் வசதி வாய்ப்பு இல்லாமல் ஒப்பரசம் கூட பண்ணி போட்டு கிடக்கிற அந்த தாய்மார்களுக்கு கூட ஹீவர் இல்லை. சமுர்த்தி ஏற்கனவே கொடுத்துட்டு இப்போ ஹீவர் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ அப்படியான தாய்மார் இப்படி கஷ்டப்படுற ஏழைகளுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்? கவனத்துக்கு எடுக்கணும். எடுத்து ஒரு வீடாக வந்து ஒரு குழுக்களாக வந்து இதை பார்வையிட்டு அந்த மக்களுக்கு உதவி செய்யணும். இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நல்ல தலைவர் நான் தான். நம்மளை விட்டா வேற என்ன தெரிவு செய்யறாங்கன்னு இல்லை, நீங்கள் தைரியமே தான்.
எங்களது இந்த இடத்தில் நாற்பது ஏக்கர் வேளாண்மை செய்யப்பட்டு கடந்த வாரம் ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் காரணமாக முற்றாக சேதமடைந்துள்ளது. ஆகவே அதற்கான நிவாரண இதுகளை நஷ்டஈடு பெற்றுத் தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அலைக்கும் வணக்கம் ஐவான். இந்த கிண்ணியா பிரதேசத்துக்கு உட்பட்ட கிராமம் இது சோலைவட்டுவான், கண்டக்காடு, தீநேரி, பெரிய வயல் இப்படி விவசாயம் செய்கின்ற பகுதி. நாங்கள் பரம்பரையாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பனிரெண்டு குளத்துக்கு மேற்பட்ட குளங்கள் துறக்கப்பட்டு அனைத்து குளத்தில் உள்ள தண்ணிகளும் இங்கே தான் வந்து வடிகிறது. அதனால இங்கே உள்ள களம்பட்டு செய்த இந்த வேளாண்மைகள் அனைத்தும் அழிந்து விட்டது. இது கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இதை கவனத்துக்கு எடுத்து இதுக்குரிய நஷ்ட நஷ்டஈடுகளை பெற்றுத்தரணும். அத்தோடு இன்றைக்கு தேங்காய், இந்த அரிசி இப்படியான பொருளாதாரத்துக்கு வந்து விலை கூடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களுக்கு தொழில் இல்லாமல், அதாவது காட்டுக்கு போக இயலாது, விவசாயங்கள் அழிஞ்சு விட்டது, கடலுக்கு போக இயலாது, பெரிய கஷ்டத்திலேயும். ஆனால் இதை நீங்கள் கவனத்துக்கு எடுத்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நாங்கள் பெரும்பான்மையாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.